பாஜகவுக்கு அச்சப்படும் கோழை பழனிசாமி. தெனாலியின் பயப்பட்டியலை விட இவரின் பயப்பட்டியல் பெரியது என்று கே.என். நேரு பேசியுள்ளார். அதிமுக பொதுக்குழுவில் மத்திய அரசுக்கு எதிரான தீர்மானங்களில் வலியுறுத்தல் மட்டுமே தெரிவிக்கப்பட்டு, திமுக அரசுக்கு எதிரான தீர்மானங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இது பாஜகவுடன் அதிமுக வைத்திருக்கும் கள்ள கூட்டணியை நிரூபிக்கிறது என அமைச்சர் கே.என். நேரு விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் திமுகவிற்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்த நிலையில் பாஜக அரசுக்கு எதிரான தீர்மானங்களில் வலியுறுத்தல் என்று கூறியிருப்பதாக திமுக விமர்சித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக அமைச்சர் கே.என். நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்திருக்கும் அதிமுக அதனை மணிக்கொரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் திமுக அரசுக்கு எதிரான தீர்மானங்களுக்கு கண்டனம் என்றும் மோடி அரசுக்கு எதிரான தீர்மானங்களில் வலியுறுத்தல் என்றும் சொல்லி கோழை பழனிசாமி பாஜக பாசத்தை வெளிப்படுத்துகிறார். பழனிசாமிக்கு மோடி என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், சிபிஐ பயம், வருமான வரித்துறை பயம், ஆளுநர் பயம், ரெய்டு பயம், சின்னம் பறிபோயிடுமோ என்று பயம், இப்படி பழனிசாமியின் பயப்பட்டியலும் எல்லாம் பயமயம் என சீன பெருஞ்சுவர் போல் நீள்கிறது. மற்றொரு பக்கம் புலிப்பாண்டி என அழுத்தம் கொடுக்கும் பழனிசாமி அவர்களே, குடியுரிமை திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்து வாக்களிக்காமல் இருந்திருந்தால் அந்த மசோதா மாநிலங்களவையில் தோல்வி அடைந்திருக்கும். நாடாளுமன்றத்தில் சுரங்கம் மற்றும் கனிம திருத்த மசோதாவிற்கு அதிமுக எம்பி தம்பிதுரை ஆதரவளித்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மறைமுக ஆதரவு மற்றும் அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், உதய் மின் திட்டங்களுக்கெல்லாம் மோடிக்கு பயந்து ஆதரவு, முத்தலாக் தடை சட்டத்திற்கு மக்களவையில் ஆதரவு, மாநிலங்களவை எதிர்ப்பு என அதிமுக இரட்டை வேடம் போட்டது. முஸ்லிம்களை அவதூறாக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமாரை பணிநீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாநிலங்களவையில் கொண்டு வர ஆதரித்து கையெழுத்திட மறுத்தது. பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு என என்றைக்காவது கண்டித்து பழனிசாமி அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரா? அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக அரியணை ஏறும் என்றெல்லாம் பொதுக்குழுவில் ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறார். கோழைக்கு ஆசை என்ன என்று தான் கேட்க தோன்கின்றது என்று அமைச்சர் கே என் நேரு அறிக்கைகள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.